ஏங்க, அந்த ஏதாவது நம்ம குடும்பத்தில் ஒரு கடை பிரச்சனை ஏற்பட்டுனா ஒரு நிலத்தை விற்க போனால் அவங்க விற்று அதை கொஞ்சம் அளந்து காட்டுனா இவங்க 7000, 8000, 10,000ன்னு நாங்கள்லாம் கடுமையான கடன் பிரச்சனையில இருந்து நாங்கள் இது மாதிரி இவங்க கேட்டுக்கிட்டு தொல்லை பண்ணுறாங்க. அதனால் தாலுகா ஆஃபீஸ் போனாலும் ஹெட் சர்வரும் ஒரு பட்டா மாற்றினா அது மாற்றினா அதுக்கு இவர் மணியார் 10,000 கூட 5000 கூடன்னு ஏழை எளிய விவசாயிகள்லாம் அவங்க கடுமை பண்ணுறீங்க. அதனால் பண்ணுறாங்க. தாலுகா ஆஃபீஸ் நிர்வாகம் சரியில்லை. அதனால் இதெல்லாம் கலெக்டர் நிர்வாகத்துக்கு தெரியுமோ தெரியாதோ, அதை இருந்து ஏழை ஏழை மக்களை நீங்கள் பாதுகாக்கணும். பாதுகாத்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். சம்மந்தப்பட்ட தாலுகா ஆஃபீஸில் உள்ளவங்க விஓ முதல் கொண்டு.
சொல்லுங்கள்.
குன்னம் தாலுக்கா பெரியம்மாபாளையம் கிராமம். மணியார் தான் உடையான் பேர். அதனால் இது மாதிரி நடக்குது. தாலுகா ஆஃபீஸ்லேயும் அட்டி அட்டி நடக்குது. ஹெட் சர்வேலாம் ரொம்ப ஒரு தென்னாட்டாக பேசுகிறாரு. யாராவது பண்ணால் பட்டா மாற்றணும் அது மாற்றணும்னா அதுக்கெல்லாம் 10,000 20,000 கொடுக்குறாங்க. அதனால் ஏன்னா இதை கலெக்டர் நிர்வாகத்துக்கு தெரியுமா தெரியாது. அதனால் நீங்கள் பார்த்து இதை மெனக்கிட்டு இதை வந்து இந்த ஏழை ஏழை மக்களை பாதுகாக்கணும். வறுமை கோட்டுக்குள்ளவங்களாம் ஒரு படக்குன்னு நிலத்தை வைக்க போனால் இது மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.